ரமண சந்நிதி முறை, ரமண புராணம். இது வந்து ரமண மகரிஷியே வந்து ரமண புராணத்தை முருகனாரோடு சேர்ந்து எழுதியது, அந்த பெருமைக்குரியது இது ரமண சந்நிதி முறை. நமோ ரமணாய நலம் பெற வாழ்க, விமோச்சனமியன் விரை மலர்த்தாள் வாழ்க, அடிமுடிக்குண்டாய அனாதி தொடர்பின் விடமுடியா மெய் மறந்து விட்டுழல் புண்ணாயேனை பக்தி மாலேற்றி அகப்பட்டி மனத்தூணமறு சுத்தியாலங்கவடி துய்ய சுடர் தோற்றி தவவிரத ஞான தழல்வேலி வேட்பித்து தவபிரத நோக்க அமுதாட்டி ஆண்டபிரான் விண்ணாடருஞ்சுவைக்க வேனவா கொண்டு விழை கண்ணாரமுத கடவுள் உமையோடோ திருக்கைலாயத்திற் சிறக்க கொழுவீற்று இருக்கையிலே ஏய்ந்தபதி நெனங்கணமுங்கண்களிக்க ஓங்குபர பக்தி உருத்தெரிய பக்குவர்க்கு பாங்கு பெற நீ போய் பயின்றொழுகி காட்டுகென ஆருயிர் மாட்டின்ப வருளாற்ற லோன்றதன் காரியமா கொண்டவ கண்ணுதலோன் கூறவன் சந்நிதியை விட்டு தனவாது தற்பரமாம் தன்னதுயிர் தத்துவத்தை தானறிந்து பேதமறு நேசம் பயில் சகஜ நிட்டன் குட முழனன் தீசனே வாசகனா எய்ந்தது கொண்டவுழவுள் மூண்ட வழல் போன்று முருகலான் முக்தி நெறி காண்ட கழலன்றி அறியா பரவசத்திர். சந்தனடை சான்ற தமிழ்நாடன் வாசிதர தந்த நிதித்திரளின் தன் விசேடத்தார் குருமூர்த்தமாக குலவியதன் கோவில் பரமார்த்தமென்ற பணியிற் செலவிடவே கிங்கரரால் வேந்தழைக்க கேட்டு மதி மாழ்கழலார் சங்கரனான் தன்னடியார் சார்ந்து குறை சாற்ற விலை மதிக்கலாகா விரிசுடர் மாணிக்கம் சலமணத்தன் கண்டு மகிழ் சாரமுதல் உய்த்து நரித்திரளை நாம பரியாக்கிக் கொண்டௌ வரிமா தனனன்செய் அருந்தவத்தார் கண்முன் மரகத மாணிக்கம் மயங்கெழிலோ டஞ்சொர் ருகமதா ஊர்ந்தரசன் சோத்த மகிழ் தேற்றருளி கொள்ளுகென தான் கயிறு மாறிக் கொடுத்தலும் மண் நள்ளிரவே முன்னை நரிகளையாய் பரிதாம் ஊரை அவலமுறு தூளையிட்டு கொண்டோட யாரை நீர் மாயஞ்செய் தீரன் தடிகளைவே துள்ளங்காய்ந்தாற்ற ஒருத்தலுமே வையைக்கண் வெள்ளம் வாய்ந்தூர்மேல் விரைவதனை தட்க அடியார் இருந்தரைகுறை ஆண்டான் தன்பொன் முடியா நிறைவேற்று மோததியா மூர்த்தி அனனியமா தன்னை அடைந்த சரணத்தார் கணனியமைய சான்றோன் கண்டு தொழுதக்கால் மூதுவந்தி காலாய் முயன்று முடிமேலே மதுவந்த பிட்டுக்கு மண்சுமக்கலுற்று பிரம்படி தானுண்ட விசித்திரத்தாற்றானே வரம்பிலவா வெட்டு வடிவாதல் காட்டி அமைச்சர் பெருமை அரசர் உணர்த்தி தமை சிவவாழ்க்கைக்கே சரி சரிக்க விடுத்தப்பால் அழகு மலி தில்லை பொன்னம்பலஞ்சார் கென்ன தழுவு சிவஞான தபோதனரை ஏவி மனவா சகங்கடந்தும் மத்த மனப்பேயேன் சொனவாச்சகம் விழைந்த சொக்கப் பெருமான் இகழுருமஞ் ஞான மழிந்தின்னருளா எய்தும் புகழூரும்மெய் ஞான நூ பூ பூதி வடிவாக குருவே எனை தடுத்தாட்கொண்ட சிவந்தன்னா டிருவேரற் கலந்த வேற்றமிகுமந்த திருவாத ஊரர் திருவாய் மலர்ந்த திருவாசகமும் திருக்கோவையாரும் உலகமறிய துய்ய உளங்கொடு தக்கான் கிலகவரை திட்ட எழிற்போலங்கை சீர்வாழ்க பம்பராய் எவ்வுயிரும் பாசத்தால் ஆட்டிவி டம்பரமாய் நிற்கும் மதிசயத் தீராளன் அனைத்துஞ் சுழலுமவ் வாறுதான் மட்டும் எனைத்தும் சலியா மெய்யின புனாவானதால் வாழ்க. துன்னிய வெப்பப் பாற்றும் சுரத்து குளிர்மரம்போர் தன்னியர்பா பக்கப்பா தஞ்சற்றும் பாராட்டா தாடா தமர்நிலைய சாணியான் தன்னடியிற் கூடாநின் துன்பிறவி கொட்ட பகற்றிற் கோல் வாழ்க. நால்வீதி அட்டத்தோ டே சுற்று வட்டத்தும் கால்வேக மாகப் பல்கான் மாறியோடி அலைசேர்ந் துழலுமடியார் பிறவித் தேரை நிலைசேர உய்த்தவரு நேசநிலை வாழ்க. பக்தி விசுவாசம் பயின்றார் தற்கண்டளவே சித்த விசிராதியருள் செம்மலடி வாழ்க. விழுமிய தகத்தார்த்தம் மனோலயஞ் செய்வித்தங் கழகிய சொக்காக வவிரும் குருமனிதன் ஞானஒளி பெற்ற நயவருள மாயிகமாம் ஏனையுளி பற்றா திரிக்கும் இரண்டற்ற பரவெளியா ஓக்கும் முரவொளிதான் வாழ்த்த உருவெளியா மிந்த உலகெலாம் போர்த்திடும் தன்மமுடோ பாவமுற சாருங்களமந்த கன்மமதுங் கேதான் கழிதலார் தன்மாட்ட உவப்ப தலைக்கூடி உள்ளிப் பிறவேன் தவிப்புத்தீர் வாயிலான் தானேயாய்த் தன்னைப் பிரிவா தனைப்பிரிய பேசும் அறிவாலே. பிரியா விடைநல்கும் பெம்மா னருள்மொழி பேதையேன் உள்ளத்திற் பேரா தினிதுளிர்ந்து பாதியா மத்துமென் பாசம் அகற்றிடுக பேணியார் வாழப் பிழைபடா வாகாய வாணியா னாசி வழங்கு திருவாய் மொழியோன் தாணுவாயன் பற்குடி தாங்குமொரு மொழியால் ஆனை நடாத்தி அனைத்துயிருந் நன்காண்க. ஆதார சக்திக்கு மாதார பீடமாம் பாதார விந்த பழமுதலோ னன்னான் கரத்தாங்கி நின்றவுள கன்னயத்தன் வாம புறந்தாங்கு கின்றவருட் புண்ணியன்தான் முக்கரணம் ஆனேர் வாக்கு மனங்காயன் வாசியோ டியானை தேரா பண்ணி எரியுலாப் போந்தரி ரிசையன் காதனத்த நாளும் குறியா யிருந்து செங்கோ லோச்சி வஞ்ச திருகுடை பொல்லா தெருமரலைத் தேதி தொருகுடைக்கீழ் மன்னுயிரை உள்ளமுவந் தாள்க. இடைக்கலமா அன்பரு ரேக்கிழையி யாதவ் வடைக்கலனா லும்புறக்கு மன்னர் அருள் வாழ்க. உயிர்க்குருகஞ் செய்ய ஒருப்படா செம்மை இயற்கொரு கண்ணா யிலகு மெந்தை யருள் வாழ்க. அருந்தவர் சிந்தைசேர் அந்தணன் கா அந்தணன்கண் நிற்கும் சிறந்த பரா னந்த செழுங்கழலோன் சீர் வாழ்க. அன்பகத்து நாளும் அகலா தினிந்துறைந்து துன்ப கற்று இன்பம் துணைவ னடி தூள் வாழ்க. சந்தியா எங்கும் தலைவணங்குந் தாழ்மையால் என்னதியா னற்றார் கட கெய்ப்பிள்ளை வான் தாள் வாழ்க. போதவப்போ தாய்க்கணமும் போதலர் புந்தி செய்து மாதவப் பேரேந்தன் மகிழ்மலர்த்தாள் வாழ்க. ஓயா துலருவே ருள்ளமருள் வெள்ளமா வாயை அடைப்பித்த வல்லாளன் சீர் வாழ்க. அண்ணியங் யாவும் மெய்ஞ்ஞான மாம் சொரூபமாய்த் தன்னிலே கற்பனையாய்த் தற்பனந்தாள் வாழ்க. தெய்வச் சுழியர் சிவபுரத்துச் சீர்விளக்கும் சைவப் பெருமான் சரணமலர் வாழ்க. பிறையொடுதண் சென்னி பிறங்கக் கடல்வாய் கரைவிடநன் குண்ட குலத்தோந்தாள் வாழ்க. பழவா தனையைப் பரிசரச் செற்றன்னை விழைவாக வாண்ட விநோத னடிவெல்க. கெடுத்தரு வல்வினையைக் கீண்டு பூண்டோட அடர்தளறு முட்பகையு மட்டோ னடிவெல்க. ஆனவரா கத்தோடருவருப்புந் தானகன்று பூணவரா மெய்யிற் புனைந்தோ நடிவெல்க. வஞ்சிப்போர் மாலை வனைந்தேற்ற மற்றாரை விஞ்சித்தார் வாகை புனைவீரட்டன் தாள்வெல்க. நட்டார்க்கு தோற்றலை நாணா பெருங்குணத்தோன் மட்டார்க்கும் சேந்தா மறைப்பூங்கழல் வெல்க. ஏய விளமக்க லிதயத்து மெய்யன்பு மேயவித நோக்கி வியப்பித்து வெம்பாசம் தட்குந் திரிச்சந்தி சந்நிதானத்து லென்னகந்தை வெட்கும் பரிசாண்டோன் வீரக்கழல் வெல்க. காதருங் கேள்வியார் காமுற்று தன்னடிச்சீர் ஓதா நின்றாகட் குறுகியோன் தாள் வெல்க. பிங்கள மேனி பெருமான் பொலிகண் மங்கள வாசகர் வாழ்த்துவோன் தாள் வெல்க. வாழ்த்து நறை வானோரால் வாழ்த்து விப்போனாகி ஆகியவர் பாழ்ந்தர பாழ்த்த நரலை பிறவி பாற்றுவோன் தாள் வெல்க. இன்றியமையாத பேரிச்சையாம் பக்தியால் ஒன்றிய மெய்யன் பருர் ஓங்கழல் வெல்க. அருட்கிழமை பூண்ட அருந்தவர்த்தோர் சிந்தை இருட்பிழம்பு பொழுமிரவி கழல் வெல்க. மெய் மெய்மை உணர விழைத்தெழுந்தார் சற்றுமென செம்மை திறம்பாத சித்த சுத்தியாலே அடிமைக்க நின்றுதம் மான்மருவு காணும் படி மக்களனாம் பதாம்புயர் பொற்சீர் வெல்க. காமியமா மற்பதி கார்கரக்க வானுலீசை தார்மிகனாம் மெய்யன் தருட்சார்பு துணையாக அவ கடவாழ் வற்றோர் கழகிய மெய்ஞான உபநிட வாழ் வீயு முதார நடிவெல்க. அனைத்துவரோ அன்பர தாரமுது மூரி தனித்தருளும் தாப தனிப்போன் பொந்தாள் வாழ்க. நெஞ்சிற் பூரித்து நிறவுயிரா யோகிகண் குஞ்சி பூவாக குளவி திருத்தாள் போற்றி. பாதந்தந்தாய் வந்து பராசக்தி கை சிவப்ப தாய் தந்தை இன்றியுள தாந்தோன்றி தாள் போற்றி. வேத்திரக்கோல் போன்று வெறிதிருக்கு மம்மனமே மாத்திரைக்கோளாகி அலுஞ்சுற்றேலீசனா ஐந்தொழில்கள் ஆற்று மவரவர் மாட்டம் முறையு வைந்தொழிலன் காற்று ம மச்சல சித்தன் தாள் போற்றி. தேற்றமா உண்மை தேராது தாமவற்றை ஆற்றலையன்னா அகங்கரிப்பு அவ்வாண்மை கோபுரத்தாங் கும்பி கூத்தவனெங் கோதகத்தை சார்புணர்ந்தோன் தகழிய சாய்த்தோன் அடி போற்றி. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. இதோட பகுதி ரெண்டை நான் வந்து அப்புறம் சொல்லி அனுப்புகிறேன். இது நிறையா இருக்குது. இதில் ரமண புராணத்தில் திருவாசகத்தை ஒட்டி அன்பாலேயே உருக்கியிருக்கார். இது இது வந்து நீங்கள் சத்குருநாதன் ஓதுவார் கூட இதை பாடியிருக்கார். நீங்கள் வந்து ரமணாசிரமம் இதில் வந்து ஆடியோவாக கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது நம்ம பகுதி ரெண்டையும் நம்ம படிக்கிறதுல தான் விசேஷம். நம்ம படிக்கணும் கேட்டால் கூட. நெக்ஸ்ட் இதில் நான் வந்து பகுதி ரெண்டு படிக்கிறேன். ஓம் நமோ பகவதி ஸ்ரீ ரமணாய.